ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா மூன்றாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை கம்யூனிகேஷன் தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான் வந்து மிதுன ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். புதனை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தங்க வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்து போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நல்ல பேச்சாற்றல், நல்ல அறிவாற்றலை கொடுக்குறவர் வந்து புதன் தான். அப்போ வந்து ஒருத்தங்க வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து புதனுடைய அருள் பெற்றவங்களாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வியாபார யுத்தி, ஒருத்தங்க வந்து நல்லா திறமையாக வந்து நல்லா பேசி வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் தான் இருப்பாங்க. எந்த ஒரு இன்வெஸ்டும் பண்ணாமல் பேசியே வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து புதனுடைய அருள் பெற்றவங்களாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி செவ்வாய் வந்து அவங்க ஜாதகத்தில் பலமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அவங்க யார்கிட்டையும் கொஞ்சம் முரட்டுத்தனமாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து கொஞ்சம் ரப்பாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அது வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. அதனால தேவையில்லாத குடும்பத்தில் வந்து சண்டை வந்து வரும். ஆனால் புதனுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக நிறைஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. அதனால வந்து நிறையா நன்மைகள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். சரி, இப்போது ஜூலை மாத கிரக நிலைகள் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருக்கிறார். ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து இருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதம் ஜூலை மாதம் ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடியது. எப்பவுமே வந்து ஒரு ஜாதகத்தில் 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி வந்து பலம் பெற்றிருக்கும் போது அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் தான் வந்து நிறையா வந்து நடக்கும். அதன் அடிப்படையில் ஐந்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் தான் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். உள் உணர்வுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். 1ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய மூளை, உங்களுடைய சிந்தனை. அதுக்குள்ளே வந்து ஐந்தாம் அதிபதி வந்து அமரும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சிந்தனைகள் வந்து நல்ல முறையில் வந்து இருக்கும். நல்ல சிந்தனைகளை கொடுப்பார், நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டு வந்து கொடுப்பார், மன மகிழ்ச்சி வந்து கொடுப்பார். ஆள் மனசு வந்து சிறப்பாகவே வந்து இயங்கும். ஒரு விஷயம் வந்து இது நடக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நடக்கும். இது நடக்காது, இது வந்து நமக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆகிற மாதிரி தோணுது அப்படின்னிங்கன்னா அது அதே மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொடுப்பார். குல தெய்வத்தை வந்து குறிக்கிறதும் வந்து ஐந்தாம் அதிபதி தான். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால குல தெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு சில மிதுன ராசிக்காரங்க வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பெல்லாமே வந்து உண்டு. அப்புறம் வந்து குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு வந்து ஏற்படும். ஏன்னா முதல் குழந்தை அப்படிங்கிறது வந்து ஐந்தாம் அதிபதி தான். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கனால குழந்தைக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல, அதுவும் பெண் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அன்பு பாசம் இதெல்லாமே வந்து ஏற்படும். உங்கள் மேலே ஒரு தனி பிரியம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால ஒரு மனோ தைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. நமக்கு கீழே தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஏற்படும். மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பெல்லாமே வந்து ஏற்படும். மூன்றாம் அதிபதி தான் மனோதைரியம், முயற்சிகள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடியது வந்து மூன்றாம் அதிபதி தான். அப்புறம் இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள். ஏன்னா மூன்றாம் அதிபதி தான் இளைய சகோதரர்களை வந்து குறிக்கக்கூடியது. அதில் ஆணை குறிக்கக்கூடியது தான் வந்து சூரிய பகவான். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கனால இளைய சகோதரர்கள் மூலிமா ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள், அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு காரியம் வந்து சாதிச்சுக்கிறது, ஏதோ இடமோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை வந்து விற்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த விற்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு தான் வந்து வந்திருக்கிறார். இது வந்து சிறப்பு தான். ஏன்னா அங்கே கடகத்தில் வந்து அவர் பகை பெற்றாலுமே ரெண்டாம் இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து போகிறது வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். குடும்பத்து மேலே வந்து ஒரு அக்கறை ஏற்படுறது, குடும்ப விஷயங்களில் வந்து குடும்பத்தில் எது தேவையோ அதை வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, குடும்பத்துக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்படும். பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்து அதிகமாக ஏற்படும். மெயினாக வந்து அந்த பேசி பிழைக்கக்கூடிய, அதாவது பேச்சின் மூலிமா வந்து வருமானம் வந்து சம்பாதிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. இவங்க எப்போ வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க அப்படின்னா ஜூலை 7ஆம் தேதி வந்து சுக்கிர பகவான் வந்து கடகத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் வந்து ஜூலை 16ஆம் தேதி வந்து சூரியனும் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ரெண்டாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசியாதிபதியும் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய உங்கள் ராசியாதிபதி புத பகவானும் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் வந்து ரெண்டு பேரும் இணையிறது வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். இந்த பணம் வந்து நான் வராதுன்னு நினச்சேன், அது எதிர்பாராத விதமாக வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அந்த தன்மை எல்லாமே வந்து ஏற்படும். அப்புறம் உங்கள் ராசியாதிபதி 1ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் இணையிறதுனால ஒரு சிலர் பேர்த்துக்கு வந்து இளமை பருவத்தில் இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து காதல் வயப்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, ஒரு மனசு வந்து நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏன்னா புதனும் சுக்கிரனும் வந்து காதல் கிரகங்கள் அப்படிங்கிறனால மனசு வந்து நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக வந்து இருக்கும். 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான் வந்து அமர்றது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். ஏன்னா ஏதாவது தேவையில்லாத வீடு விஷயம், வண்டி வாகனங்கள் விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து இருக்காது. இருந்தாலுமே வந்து இப்போ குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து 4ஆம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா 4ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். நீண்ட நாளாக வந்து வீடு மாற்றோன்னு நினச்சிட்டு இருந்தவங்க மாற்றுவாங்க. ஒரு சிலர் வந்து வண்டி வாகனங்கள் வாங்குறது, சுக மேன்மைகள் அடையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுக்கும். கேது பகவான் தேவையில்லாத வண்டி வாகனங்களில் ரிப்பேர் செலவுகளோ இல்லை தேவையில்லாத விரைய செலவுகளோ கொடுத்தாலும் குரு பகவானுடைய அந்த பார்வை வந்து அந்த விஷயங்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது வந்து உங்களுக்கு பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூலை 13ஆம் தேதி வந்து அவர் வந்து ரிஷபத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். 13ஆம் தேதிக்கு மேலே வந்து லாபாதிபதி வந்து விரயஸ்தானத்துக்கு போகிறது வந்து தேவையில்லாத ஒரு சிலருக்கு வந்து விரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 12ஆம் வீட்டுக்கு போனாலுமே சுக்கிர பகவானும் உங்கள் ராசி அதிபதி இணையிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மெயினாக வந்து புதன் திசையோ இல்லை சுக்கிர திசையோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து பெற்றுத்தரும். அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சிங்கன்னா புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.